அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம், செல்வம் நிலையாமை. இன்றைய திருமந்திரம் 173. அவிழ்கின்ற ஆக்கை இது. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு பேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்தறியாரே. பாடலின் விளக்கம்: அளவில்லாத பொன்னையும் செல்வத்தையும் கண்டால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அவையெல்லாம் வெள்ளம் வந்தால் கவிழ்கின்ற படகை போல அழியக்கூடியவை. நம் உடலையும் உயிரையும் பிணைத்துள்ள கட்டு ஒரு நாள் அவிழ்ந்துவிடும். மனதில் தெளிவில்லாதவர்கள் அழிய போகிற இவ்வுடலுக்கு செல்வம் சேர்த்து வைப்பதையே வீடுபேறாக நினைக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.